எல்லாருக்கும் வணக்கம். இது Tamil Thirumeni. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். பொங்கல் இன்னைக்கு எடுத்த வீடியோ இவ்வளோ நாள் ஆச்சு நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு. என்னோடய ஃப்ரெண்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க, இந்த பொங்கல் வீடியோ போடவே இல்லையே அப்படின்னு சொல்லி. நாங்கள் வந்து எப்போவுமே சொந்த ஊரில் போய் நம்ம பொங்கல் கொண்டாடுறதே அது ஒரு தனியான சந்தோஷம். ஆனால் இப்போ நம்ம இருக்க வீட்டில் பொங்கல் செய்யணுன்றதுக்காக கடந்த 4 வருடங்களாக நாங்கள் காலையில் எழுந்து சூரிய பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 மணிக்கெல்லாம் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சு, அந்த பொங்கல் வச்சு நம்ம சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம சொந்த ஊருக்கு போயிடுவோம். ஏன்னா நம்ம நேட்டிவ் பிளேஸில் கிராமங்களில் வந்து இந்த பொங்கலை நம்ம செலிப்ரேட் பண்ணுறது ரொம்ப ஜாலியாக இருக்கும். மாட்டு பொங்கல், கன்னி பொங்கல், கன்னி பொங்கலுக்கு நம்ம சொந்தக்கார வீட்டுக்கெல்லாம் போகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு ஒரு பொங்கலுக்குமே சில விஷயங்களில் நம்ம மறந்துடுறோம், சில விஷயத்த வந்து நம்ம புதுசு புதுசாக ஆட் பண்ணிக்கிறோம். எப்போவுமே வாழ்க்கையில் முழு நம்பிக்கையோடையும் சந்தோஷத்தோடையும் முழு மனதோடு நம்ம ஒரு விஷயத்தை நம்ம மனசுக்கு நிறைவாக இருக்கா அப்படின்னு நினச்சி நம்ம செஞ்சோம் அப்படின்னா கடவுளும் கண்டிப்பாக அதை ஏற்றுப்பாங்க. ஸோ அதை நம்ம தவறாக செஞ்சிட்டோமோ, அதை நம்ம சரியாக செய்யலையோன்ற மனசங்கடம் இல்லாமல் நம்மளுக்கு தெரிஞ்சதை முழு நம்பிக்கையோடையும் மன திருப்தியோடையும் நம்ம செய்யணும். இது வந்து பொங்கல் வந்து சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், அதுக்கப்புறம் அதுக்கு எல்லா காய்கறிகளும் சேர்த்து ஒரு சாம்பார் கூட்டு மாதிரி நாங்கள் செய்வோம். எங்கள் மாமியார் வீட்டில் இப்படி தான் எப்போவுமே செய்வாங்க. எங்கள் ஊரில் எங்கள் மாமியார் தான் எல்லாமே செய்வாங்க. காலையிலே எழுந்து பொங்கல் வச்சு எல்லாம். இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு புது அனுபவமாக இருக்குது. இந்த 4 வருடங்களாக நம்ம தனியாக ஒரு பொங்கல் வைக்கும்போது நம்ம இருக்க வீட்டில் செய்யணுன்றதுக்காக இந்த பொங்கல்லாம் செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மலாக வந்து 5 இலைகள் போட்டு அதில் பிரசாதம்லாம் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டுட்டு காக்காவுக்கு ஒரு இலை, சூரிய நாராயணரை நினச்சி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிராமத்திலலாம் பார்த்திங்கன்னா புது அடுப்பு வச்சு வாசலில் எல்லோரும் அப்படி வரிசையாக இருக்கும். எங்கள் அம்மா வீட்டில எல்லாம் வந்து வீடு வரிசையாக இருக்கும். எல்லோரும் வாசலில் நின்று பொங்கல் செஞ்சு அந்த பொங்கல் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் அப்படி சொல்லுவோம். அதெல்லாம் வந்து ரொம்ப மறக்க முடியாத நினைவு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதெல்லாம் இப்போ நினச்சாலுமே ஒரு ஜாலியாக இருக்குது. சாமி கும்பிடும்போது வீடியோ எடுக்க முடியல. 5 இலை போட்டு சாமி கும்பிடுவோம். 3 பேர் நாங்கள் சாப்பிட்டுட்டோம். கடைசியாக இருந்த 2 இலையை மட்டும் கடைசியாக ஒரு சின்ன வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.